correpution கபடதாரிகள் தான் இப்போ நம்ம கூடவே இருந்துகிட்டு இப்போ இங்க நம்மள ஆண்டுகிட்டு இருக்காங்க.
கரப்ஷன் கபடதாரிகள் எவ்வளோ கரெக்டாக சொல்லியிருக்காரு பார்த்தீங்களா? 13 நாளாக பணி நிரந்தரம் பண்ணணும்னு சொல்லி போராட்டத்தில் இருந்தவங்கள நைட்டோட நைட்டாக அடித்து தூக்கி குப்பையை போடுற மாதிரி ஜெயிலில் போட்டு இப்போ 2 நாளைக்கு அப்புறம் நேற்று காலையில் நன்றி சொல்லி பேரணி போடுறாங்களாம். இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு? ஆனால் நம்ப வைக்கணும்னு தான் இதெல்லாம் பண்ணுறாங்க. முதலமைச்சர் ஐயா, எங்கள் வாழ்க்கையை உயர்த்திங்கன்னு உங்களை வர வச்சா இப்படி உழைக்கிற மக்கள் வயிற்றுல அடிக்கிறீங்களே, இது என்ன நியாயம்?
தூய்மை பணியாளர்கள் சொல்றதை விட தூய உள்ளம் கொண்ட பணியாளர்கள் தான் சொல்லணும்.
தூய்மையான உள்ளங்கள்னு சொன்ன நீங்க அந்த தூய்மையான உள்ளங்களுக்கு பணி நிரந்தரம் அமைச்சுனா என்ன என்ன பிரச்சனை? ஒரு சில பேர் முட்டு கொடுப்பாங்க, அதான் புதுசா ஸ்கீம் வந்திருக்கேன்னு சொல்லிட்டு. டேய், அது ஸ்கீம் கிடையாது, அதாவது அவங்களோட basic need as a worker. இதெல்லாம் அவங்களுக்கு பண்ணணும். நீ ஒரு இடத்துல ஒர்க் பண்றேன்னா உனக்கு வந்து நீ அந்த இடத்துல டெத் ஆனா அதுக்கு அவங்க காம்பன்சேஷன் பே பண்ணணும். உனக்கு வந்து வருஷத்துக்கு ஒரு வாட்டி மெடிக்கல் செக்அப் பண்ணணும். இதெல்லாம் அவங்க பேசிக் நீட்ஸ். ஓகே, அது ஒன்றும் ஸ்கீம் கிடையாது, இது rights. It has to be provide. நான் கேட்டதுலேயே முரட்டு டிஎம்கே மட்டும்னா இதுதான். You don't know about DMK history, don't talk like this. டேய், if history tell something, it's our tradition, culture, how we live in the past. அதுதான் ஓகேவா? If someone helps you in the past 15 years, so you can follow the sons and grandsons, they're all same. If you think like this, you are an idiotic ideology person டா. ப்ளீஸ் கொஞ்சமாச்சும் கரண்ட்ல அவங்க என்ன பண்றாங்க, அவங்க நல்லது தான் பண்றாங்களா இல்லை கெட்டது பண்றாங்களா, அதனால மக்களுக்கு என்ன பயன் யோசிங்கடா. கேவலமா முட்டு கொடுக்காதீங்க.